ஹாய், நான் உங்கள் ஏகே டிஜிட்டல் அண்ட் studio இருந்து பேசுகிறோம். இப்போது 2025 புத்தாண்டு வரப்போகுது. உங்களுக்காக ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, நியூ இயரில் பார்ட்டி, கேக்கு இதெல்லாம் தாண்டி ஒரு புதிய விஷயம் எல்லாமே கொடுக்குறது என்னென்னா காலண்டர். இப்போ அந்த காலண்டர் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த காலண்டர், ஒன் இயர்க்கான காலண்டர். அதுவும் ஃபோட்டோ ஃப்ரேம், உங்களுக்கு வேணுங்கிற ஃபோட்டோவில் நீங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலண்டர். இதில் மந்த்லி காலண்டர் இருக்குது. இது வந்து வுட்டில் வருது. உங்களுக்கு ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு ஃப்ரேம் டிசைனில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் பேபிஸ் போட்டுக்கலாம், இல்லை யாருக்காவது பர்த்டே கிஃப்டாகவும் கொடுக்கலாம். உங்கள் ஞாபகமாக எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்க. ஃபுட்டு தான் லைஃப் வரும். அதேமாரி இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஜிகினா டைப்பில் இருக்குது. பார்க்கவே கண்ணெல்லாம் அப்படியே கண்ணெல்லாம் கூசும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் சீக்கிரம் புக் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு விரைவில் காலண்டர் கொண்டு போங்க. உங்கள் பேபி ஃபோட்டோ போட்டுக்கலாம், லவர் கிஃப்டாக கொடுக்கலாம், ஒய்ஃபுக்கு கொடுக்கலாம், எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஓகேங்களா? கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உடனே ஆர்டரு கொண்டு போங்க. பாய். அஜிக்குட்டி இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி வர வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.